Vavuniya நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
மிருகங்கள் கூட வாழ முடியாத சிறைச்சாலைக்குள் அந்த இளைஞர்களை அடைத்ததன் மூலமாக, அந்த பூசாரியாரை அடைத்ததன் மூலமாக அவர்களை மனநோயாளியாக்குவதற்கு அந்த சிங்கள குடும்பங்களுக்கு உறுதிகள் வழங்கப்படுகிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய சுமந்திரனும் செல்வனக்கெல்லாம் நின்று உறுதி வழங்கி வைக்கிறார்கள். மைத்திரிபால சிறிசேனவோடு சேர்ந்து போலீசாரோடு வன்முறையில் ஈடுபடக்கூடாது, சட்டத்துக்கு மாறான எந்த செயல்பாடுகளிலும் ஈடுபடக்கூடாது. சட்டத்துக்கு உட்பட்ட வகையிலே நீங்கள் போராட்டங்களை முன்னெடுக்கிற பொழுது நிச்சயமாக மக்களும் அதற்கு பின்னால் வருவார்கள். இன்று இந்த வவுனியா மாவட்டம் அழிவின் விளிம்பிலே இருக்கிறது. இந்த அழிவின் விளிம்பில் இருக்கிற இந்த மாவட்டத்தை பாதுகாப்பதற்காக இன்றும் இந்த போராட்டம் ஆயுத யுத்தம் முடிந்து 15 வருடங்களுக்கு பிறகும் இளைஞர்கள் உயிர் கொடுக்க வேண்டிய ஒரு சூழலுக்குள் சென்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். வெடுக்குநாறி மலையிலே சிங்கள பௌத்த பேரினவாத காடியர்கள் அங்கே ஒரு பௌத்த கோயிலை நிறுவி புத்தர் சிலையை வைத்ததை பௌத்தமயமாக்குவதற்கு முயற்சிகளை மேற்கொண்ட பொழுது இந்த வவுனியா மாவட்டத்திலிருந்து பல நூற்றுக்கணக்கான மக்கள் அங்கு திரண்டு அதற்கு எதிராக போராடி இருக்கிறார்கள். அந்த நீதிமன்றங்களில் வழக்குகள் நடைபெற்றாலும் இந்த மக்கள் போராட்டங்கள் தான் அந்த ஆக்கிரமிப்பை தடுத்திருக்கிறது. இந்த இளைஞர்கள் போராடுவதை கட்டுப்படுத்துவதற்காக இந்த தொல்பொருள் திணைக்களமும் காவல்துறையும் இணைந்து அப்பாவி இளைஞர்களை கைது செய்து அங்கே வெடுக்குநாறி மலையிலே இந்த பல்வேறு பல நிறங்களிலும் திரவங்களை கரைத்துக் கொண்டு தாங்களே ஊற்றிவிட்டு அங்கிருந்த அந்த தொல்பொருள் இடங்களை சேதப்படுத்தினார்கள் என்று பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்தி அவர்களை சிறையிலே அடைத்தார்கள். இந்த சிறைகளுக்குள் மிருகங்கள் கூட வாழ முடியாது. இந்த வவுனியா சிறைச்சாலைக்குள் அப்படி மிருகங்கள் கூட வாழ முடியாத சிறைச்சாலைக்குள் அந்த இளைஞர்களை அடைத்ததன் மூலமாக, அந்த பூசாரியாரை அடைத்ததன் மூலமாக அவர்களை மனநோயாளியாக்குவதற்கு அல்லது நோய் தொற்றுக்குள்ளாக்கியவர்களை படிப்படியாக அணுவணுவாக சாகடிப்பதற்கு இந்த காவல்துறையும் தொல்பொருள் திணைக்களமும் ஸ்ரீலங்கா அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்திலே தமிழ் இனமாக ஒன்றுபட்டு அந்த கைதுக்கு எதிராக போராடியதனுடைய விளைவாக அந்த வழக்கை அவர்கள் மீள பெற்று அவர்களை விடுதலை செய்திருந்தார்கள். இல்லை என்று அவர்கள் மட்டுமன்று போராடி இருக்கவில்லை என்று சொல்லி சொன்னால் இன்று வெடுக்குநாறி மலையிலே குருந்தூர் மலை போன்று ஒரு புத்தர் கோயில் எழுந்திருக்கும். 2009க்கு பிறகு தமிழ் மக்களுடைய தலைமை சக்தி என்று தாம்பாளத்திலே தட்டிலே வைத்து தாம்பாளத்தை கொடுத்தது போன்ற தலைமைத்த பதவியை பெற்றுக் கொண்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் 2009 வரை சிங்கள குடியேற்றங்களை புலிகள் தடுத்திருந்தார்கள். 2009க்கு பிறகு கொக்கச்சாங்குளம் பகுதியிலே சிங்கள குடியேற்றங்களை செய்து 13ஆம் ஆண்டிலே ராஜபக்ச சிங்கள குடியேற்றங்களை செய்ய 2015 தாங்கள் இணைந்து கொண்டு வந்த நல்லாட்சி கால பகுதியில் வவுனியா சிவபிரகாச வித்தியாலயத்திலே வைத்து உறுதி கொடுக்கிற பொழுது அந்த சிங்கள குடும்பங்களுக்கு உறுதிகள் வழங்கப்படுகிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய சுமந்திரனும் செல்வனுக்கெல்லாம் என்று உறுதி வழங்கி வைக்கிறார்கள் மைத்திரிபால சிறிசேனவோடு சேர்ந்து. இன்று இந்த கிராமங்கள் எல்லாம் சேர்ந்து நெடுங்கணி பிரதேச சபையிலே 5 வட்டாரங்களில் பெரும்பான்மையிலே சிங்களவர்கள் பிரதிநிதிகளாக வரக்கூடிய சூழலை தோற்றுவித்திருக்கின்றனர் என்று சொன்னால் சிங்கள பேரினவாதம் மட்டும் எங்களுடைய அழிவுக்கு காரணமாக இருக்கவில்லை. காலாதி காலமாக சிங்கள பேரினவாதிகள் எங்களுடைய தரப்பில் இருந்து விலை போகக்கூடிய சலுகைகளுக்கு அடிபணிந்து போகிறவர்களை பக்கத்திலே வைத்துக் கொண்டவர்களுக்கு சலுகைகளை கொடுத்துக் கொண்டு அவர்களை கைகளுக்குள்ளே வைத்துக் கொண்டுதான் இந்த அனைத்து காரியங்களையுமே ஒப்பேற்றி இருக்கிறார்கள். ஆக இந்த நிலைமை தடுக்கப்பட வேண்டுமாக இருந்தால், இந்த நிலைமை மேலும் மோசமடைவதை கட்டுப்படுத்த வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய அணி வெற்றி பெற வேண்டும். இன்று வெடுக்குநாறி மலையிலே தமிழ் என்கின்ற ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் போராடுகிறான் என்று சொன்னால் அவனுக்குரிய துணிச்சலையும் பக்கபலத்தையும் கொடுப்பது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்கின்ற ஒரு தலைவன் தன்னோடு இருக்கிறான் என்பது மட்டும்தான் அவனுக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்தது. தவபால சிங்கவல்லன் அவர்களோடு சேர்ந்த இளைஞர்கள் அங்கே போராடுகிறார்கள் என்று சொன்னால் எங்கட கட்சி விடாது என்கின்ற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் இருந்தது. எங்கட தலைமை ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிக் கொண்டிருந்தது, எந்த சந்தர்ப்பத்திலும் சட்டவிரோதமான செயல்பாடுகளில் நீங்கள் ஈடுபடக்கூடாது, போலீசாரோடு வன்முறையில் ஈடுபடக்கூடாது, சட்டத்துக்கு மாறான எந்த செயல்பாடுகளிலும் ஈடுபடக்கூடாது, சட்டத்துக்கு உட்பட்ட வகையிலே நீங்கள் போராட்டங்களை முன்னெடுக்கிற பொழுது நிச்சயமாக மக்களும் அதற்கு பின்னால் வருவார்கள். ஆனால் சட்டத்தை மீறி சட்ட விரோதமாக நீங்கள் செயல்பாடுகளில் ஈடுபட்டால் அது மக்களை அச்சப்படுத்தும். சட்டத்துக்கு முன்னால் நாங்கள் குற்றவாளிகளாகுவோம். அது நீங்கள் இந்த தமிழ் தேசியத்துக்கு செய்கிற மிக பெரும் அநியாயமாக இருக்கும். என்றால் நீங்கள் சட்டத்தின் முன் குற்றவாளிகளாக்கப்பட்டால் துணிச்சலோடு குரல் கொடுக்கக்கூடிய ஓரிரண்டு பேர் உள்ளே சென்று தண்டனை வைத்து விட்டால் அதற்கு பிற்பாடு இந்த தேசியத்துக்காக குரல் கொடுப்பதற்கு யாரும் இல்லை. இந்த கண்டிப்பான கட்டளை எங்களுடைய தலைவரிடமிருந்து தொடர்ச்சியாகவே இந்த 15 ஆண்டுகளாக எங்களுடைய உறுப்பினர்களை நோக்கி சொல்லப்பட்டுக் கொண்டே இருந்தது. இந்த மக்களால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் மக்களுக்கு முன்னால் நிற்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை இழக்க வேண்டாம், உங்களுடைய உயிரை நீங்கள் இழக்க வேண்டாம், ஒன்றையும் நீங்கள் இழக்க தேவையில்லை. நேர்மையாக அந்த இடத்தில் போய் நில்லுங்கள், மக்களை நிதானமாக வழிநடத்துங்கள், ஒரு சட்டவிரோத செயற்பாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவியுங்கள். 90 விதமான பிரச்சனைகளை உங்களால் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்கள், இந்த ஆக்கிரமிப்புகள் நடக்கிற பொழுது எத்தனை பேர் அந்த இடங்களில் நிற்கிறார்கள்? தையிட்டி என்று எடுத்துக்கொண்டால் தையிட்டியை எதிர்க்கின்றவர்கள் எத்தனை பேராக இருக்கிறார்கள்? 20ஆம் ஆண்டிலிருந்து 24ஆம் ஆண்டு வரைக்கும் 18 நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அந்த 18 நாடாளுமன்ற உறுப்பினர்களிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய தலைமையிலே 2 பாராளுமன்ற உறுப்பினர்களாக ரெண்டே ரெண்டு பேர் மாத்திரம்தான் அந்த போராட்டங்களிலே நிற்கிறோம்.
அரசுக்கு ஏன் பயம் பெற வேண்டும்? ஏன் அரசு பின்வாங்க வேண்டும்? ஏன் இவர்கள் தங்கள் சாராயமாக வாங்கியிருக்கிறார்கள், பெட்ரோல் வாங்கியிருக்கிறார்கள், மாமன் மச்சானுக்கு வந்து வேலை பெற்றிருக்கிறார்கள், இப்படி இன்னொரு அந்த சலுகைகளை பெற்றிருக்கிறவர்கள் தங்களுக்கு நெருக்கடி கொடுக்க மாட்டார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு அரசு இருக்கிறது. ஆனாலும் மக்கள் சக்திக்கு ஒரு வலிமை இருக்கிறது. அந்த மக்கள் சக்தி உறுதியாக நின்றால் ஏதோ ஒரு இடத்தில் நிச்சயமாக வெற்றி பெறும். குருந்தூர் மலையிலே ஒரு சட்டவிரோதமாக ஒரு விகாரை கட்டப்பட்டது. அதற்கு எதிராக அங்கிருந்தவர்கள் சில வழக்குகளை போட்டார்கள். ஆனாலும் அதற்கு எதிராக ஒரு காத்திரமான போராட்டத்தை முன்னெடுத்தது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி செயற்பாட்டாளர்கள் தான். ஏனையவர்கள் அதிலே பங்கெடுத்தார்கள். அதனுடைய விளைவு ஒரு கட்டத்திலே ஒரு நீதிபதி, ஒரு தமிழனோடு அந்த போராட்டக்காரர்களுக்கு மதிப்பளிக்கின்ற விதமாக தன்னுடைய கடமையை செய்ய முற்பட்டார். அதாவது ஒரு கட்டுமானம் கட்டுவதாக இருந்தால் அது விகாரையாக இருக்கலாம், தேவாலயமாக இருக்கலாம், சைவ கோயிலாக இருக்கலாம். ஒரு கட்டுமானத்தை கட்டுவதற்கு சட்டபூர்வமாக அனுமதிகள் பெறப்பட்டிருக்க வேண்டும். அந்த அனுமதிகள் பெறப்பட்டிருக்கவில்லை. ஆகவே இது ஒரு சட்டவிரோதமான கட்டுமானம் என்ற ஒரு தீர்ப்பை கொடுத்தார். அவர் அந்த இடத்தில் தான் அந்த நீதிமன்றத்திலிருந்து அவர் இடமாற்றலாகி சென்றிருக்கலாம், அல்லது அவர் அரசு விரும்புகிற ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. சட்டவிரோத கட்டுமானம் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னார். அதற்கு பிற்பாடு சில காலங்கள் கழித்து அங்கே மேல் கட்டுமானங்கள் நடைபெற்றது. அந்த இடத்துக்கு அவர் போய் அதை பார்க்க போகிற பொழுது அவருக்கு எவ்வளவு அழுத்தங்கள் இருந்தது. அதற்கு மாறாக தீர்ப்பு செல்ல வேண்டாம் என்று சொல்லி அங்கே சென்றார், பார்த்தார். தன்னுடைய தீர்ப்புக்கு மாறாக கட்டுமானங்கள் எழுந்திருந்ததை அவதானித்து இந்த மக்களுடைய போராட்டங்களை தன்னுடைய மனதிலே நிறுத்தி அவர் தெளிவாக துணிந்து சொன்னார், மேல் கட்டப்பட்டிருக்கிற அத்தனையும் சட்டவிரோதம் என்று சொல்லி ஒரு விஷயத்தை சொன்னார். சட்டவிரோதம் என்றுதான் சொன்னார். அரசியல் தலைவர்கள் நேர்மையாக இருந்தால் அதிகாரிகளும் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து கடமையாற்ற தயாராக இருக்கிறார்கள். மக்களும் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து இந்த இருப்பை பாதுகாப்பதற்காக உழைப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதற்கு முல்லைத்தீவு நீதிபதி சரவணராஜா நல்ல ஒரு எடுத்துக்காட்டு. ஆனால் அந்த சரவணராஜா அவ்வாறான ஒரு பாதிப்பை சந்திக்கிற பொழுது அறுதி பெரும்பான்மையை கொண்டிருந்த தரப்புகள் எவ்வாறு செயல்பட்டிருந்தார்கள்? அதற்கு பின்னர் நாடாளுமன்றத்தில் அவர்களுடைய செயற்பாடுகள் எவ்வாறு இருந்தன? அவர்கள் அரசை முழுமையாக முண்டு கொடுத்தார். வந்த வரவு செலவு திட்டங்கள் அனைத்தையும் ஆதரித்தார்கள். வரவு செலவு திட்டத்தை எதிர்த்த ஒரே ஒரு மனிதன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாத்திரம்தான். இப்பொழுது இந்த Anura அரசு வந்த பிற்பாடு வரவு செலவு திட்டம், முதலாவது வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்ட பொழுது அந்த வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பை செல்வ அடைக்கலநாதன் ஆதரித்து வாக்களித்தார், சங்க கட்சியினுடைய தலைவர். அந்த சந்தர்ப்பத்திலே துணிச்சலோடு தமிழ் தேசிய கட்சியினுடைய தலைவர் ஸ்ரீகாந்த் ஐயாவும் சிவாஜிலிங்கம் ஐயாவும் மிக துணிச்சலோடு செல்வ அடைக்கலநாதன் கேள்வியை கேட்டு, இது மிக தவறான செயற்பாடு, இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒன்றுமே இல்லை, மாறாக சிங்கள பௌத்த மயமாக்கல் தீவிரப்படுத்தப்படுகிறது. ஆகவே நீங்கள் இதை ஆதரித்தமைக்காக நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும், மூன்றாவது வாசிப்பை எதிர்த்து வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் அரசிடம் கடமைப்பட்டவர் முடியாது என்று சொல்லிவிட்டார். அவர்கள் வெளியேறினார்கள். உண்மை இதுதான் ஒரு கொள்கை அடிப்படையில் ஒன்று சேர்ந்து செயல்படுவதில் எந்த தவறும் அல்ல. ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டும். ஆனால் ஒன்று சேர்ந்து செயல்படுவது என்ற பெயராலே தவறான முடிவுகளுக்கு ஒத்துழைக்க இயலாது. அந்த வகையிலே உண்மையிலே அவர்களுக்கு நாங்கள் தலையில் சாய்த்து நன்றி சொல்கிறோம். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இன்றைக்கு வடக்கு மாகாணத்துக்கு அபிவிருத்திக்கு நிதி இல்லை. ஆனால் கீழ் மல்வத்து ஓயா, அனுராதபுரம் மாவட்டத்திலிருந்து வார மல்வத்து ஓயா, மாதுரு ஓயா, கீழ் மல்வத்து ஓயா நீர்த்தேக்க திட்டம், அந்த நீர்ப்பாசன திட்டத்திலே வவுனியா மாவட்டத்தில் வந்து 1500 சிங்கள குடும்பங்களை குடியேற்றுறதுக்கு ஒரு முயற்சி நடக்குது. என்னென்னு கேட்டால் அந்த கீழ் மல்வத்து ஓயா திட்டத்திலே அனுராதபுரத்தில் இந்த தந்திரி மலைக்கு கிட்ட வந்து ஒரு நீர்த்தேக்கம் அமைக்கப்படுகிறது. அந்த நீர்த்தேக்கம் அமைக்கிறதால கிட்டத்தட்ட 1500 குடும்பங்கள் தங்களுடைய நிலங்களை இழப்பதாக அரசு ஒரு கணக்கொன்றை போடுகிறது. அவர்களுக்கு காணிகள் செட்டிகுளம் பகுதியிலே வழங்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையிலே இந்த கீழ்மல்வத்தோயா திட்டத்தின் மூலம் அங்கே தந்திரிமலை பகுதியில் அமைக்கப்படுகிற அந்த நீர்த்தேக்கத்தின் கீழே வெறுமனே 15 குடும்பங்கள் மாத்திரம்தான் நிலங்களை இழக்கிறது. அந்த 15 குடும்பங்களும் முஸ்லிம் குடும்பங்கள், ஒரு குடும்பம் கூட சிங்கள குடும்பம் இல்லை. ஆனால் இந்த நீர்ப்பாசனம் கட்டுக்கரை குளத்திற்கு தண்ணியை கொண்டு செல்கிறோம், மன்னாருக்கு குடிநீரையும் ஏனைய நீர்ப்பாசனத்தை ஏற்படுத்துகிறோம் என்ற பேரிலே சர்வதேச நிதி நிறுவனங்களுடைய உதவியிலே அவர்கள் உருவாக்குகிற இந்த திட்டத்தின் கீழே எங்களுடைய பிரதேசத்திலே ஒரு பாரிய சிங்கள குடியேற்றம் வருகிறது. இதை சுட்டிக்காட்டுவதற்கு முதலிடம் பெற்ற செல்வம் அடைக்கலநாதன் அது மக்களுக்கு பல நன்மைகளை கொண்டிருப்பதால் ஆதரித்தேன் என்று சொல்லி நியாயப்படுத்திக் கொண்டு அந்த வரவு செலவு திட்டத்தை ஆதரிக்கிறார் என்று சொன்னால் சர்வதேச சமூகத்திற்கு முன்னால் அரசை பாதுகாக்கிறார். Anura Kumara ஒரு இன வெறியினுடைய மொத்த உருவம். இன்று நாங்கள் ஒரு மிகப்பெரும் ஆபத்தில் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்கள் நேரடியாக இந்த யுத்த குற்றங்களோடு சம்பந்தப்படுகிறார்கள். ஆனால் இவர்கள் அந்த அரசாங்கத்திற்கு ஆதரவு தெரிவித்து இராணுவத்துக்கு ஆட்களை திரட்டி கொடுத்திருந்தாலும் அரச பதவிகளில் இருந்து நேரடியாக அந்த யுத்த குற்றங்களுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் என்று சுமத்த முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது.
அவ்வாறான நிலைமையிலே இவர்கள் ஒரு புதியவர்கள், பழசெல்லாத்தையும் மறந்து நாட்டை ஒன்றிணைத்துக் கொண்டு செல்லக்கூடியவர்கள் என்ற ஒரு மாய தோற்றம் கட்டியெழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த மாய தோற்றத்தின் ஊடாக தமிழர்களை தம்பசப்படுத்தி தமிழர்கள் மீது நடந்த இனப்படுகொலைக்கு விசாரணை வேண்டாம் என்று தமிழர்களை கொண்டே சொல்ல வைக்கிற முயற்சிகள் தான் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே இனப்பிரச்சனை இல்லை, அபிவிருத்தி தான் பிரச்சனை, அபிவிருத்தி செய்தால் எல்லா பிரச்சனைகளும் முடிந்துவிடும் என்று சொல்லி தமிழர்களை கொண்டே சொல்ல வைக்கிற ஒரு செயற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பௌத்த கோயில்கள் கட்டப்பட்டது என்று சொன்னால் இது முந்தையே இருந்தது, இது இடிக்கப்பட தேவையில்லை, தமிழர்கள் இதை வரவேற்கிறார்கள் என்று தமிழர்களை கொண்டே சொல்ல வைக்கின்ற செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விரலை வைத்து கண்ணை குத்துகின்ற செயற்பாட்டை மிக கச்சிதமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த செயற்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய பிரதேசங்களை நாங்களே ஆளுகின்ற ஒரு நிலைமை உருவாக வேண்டும். பேரினவாத கட்சிகள் இந்த மண்ணில் இருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டும். பேரினவாத கட்சிகளுக்கு முகவர்களாக இருக்கின்றவர்கள் இந்த மண்ணிலிருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டும். தமிழ் தேசியத்தின்பால் லட்சியத்தால் ஒன்றுபட்டிருக்கிற சக்திகள் வெற்றி பெற வேண்டும். அந்த சக்திகள் நீங்கள் தான். உங்களுடைய வெற்றி தான் தமிழ் தேசியத்தினுடைய வெற்றி. ஆகவே நீங்கள் துணிந்து சென்று மக்களிடம் சொல்லுங்கள், தமிழ் தேசியத்திற்காக மிக நீண்ட காலமாக உழைத்து வந்த சக்திகள் இன்று ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இவர்களோடு நாங்கள் திரண்டிருக்கிறோம். ஆகவே நீங்கள் அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய சைக்கிள் சின்னத்துக்கு வாக்களிப்பதன் மூலம் கிராமத்திலே ஊழலை கட்டுப்படுத்துவதற்கு எங்களுக்கு வாய்ப்பை கொடுங்கள், இலஞ்சத்தை கட்டுப்படுத்துவதற்கு வாய்ப்பை கொடுங்கள், பாரபட்சத்தை கட்டுப்படுத்துவதற்கு வாய்ப்பை கொடுங்கள், சாதி வேறுபாடுகள் சமய வேறுபாடுகளை கட்டுப்படுத்தி ஒரு சமத்துவமான நீதி நியாயமான ஒரு நிர்வாகத்தை ஏற்படுத்துவதற்கு எங்களுக்கு வாய்ப்பை கொடுங்கள். இங்கே கிராம மட்டத்தில் அது நடக்கிற அதே வேளையில் தேசிய மட்டத்திலே இந்த தலைவர்கள் இணைந்து தமிழ் தேசியத்தை விட்டுக் கொடுக்காமல் ஒட்டியாட்சியை நிராகரித்து தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்வுக்காகவும் எங்கள் மீது நடந்த இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்துவதற்காகவும் உறுதியாக செயல்படக்கூடியவர்களை நாங்கள் பலப்படுத்தக்கூடியதாக இருக்கும்.